அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். பஞ்சாங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா 29/3/2024 பங்குனி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சதுர்த்தி திதி. இன்றைக்கி வந்து இரவு 8:21 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பஞ்சமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம் இரவு 8:36 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அனுஷ நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:07 இருக்குது. சூரியன் மறைவு பார்த்திங்கன்னா மாலை 6:20 இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம் இருக்குது. அது விசாக நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கதிரை இருக்கிறதுக்கு புது துணி உடுக்கலாம். அதே மாதிரி கிணறு இருந்ததுன்னா அதை சீர் செய்யலாம். இன்றைக்கி வந்து சதுர்த்தி திதி இருக்கிறதுனால சதுர்த்தி திதியில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திர காரியங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நச்சு ஆயுதம், அதே மாதிரி தீ தொடர்பான வேலைகளை இன்றைக்கி செஞ்சிங்கன்னா வெற்றி தரும். மங்களகரமான செயல்கள் செஞ்சிங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே அது வந்து பகையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா 10:30 முதல் 12 மணி வரை இருக்குது. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை பார்த்திங்கன்னா 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. இன்றைக்கி வந்து யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம். நல்ல வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மீன ராசியாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு சுகம், ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு முயற்சி, கடக ராசிக்கு நிதானம், சிம்ம ராசிக்கு அடக்கம், கன்னி ராசிக்கு ஆர்வம், துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு உயர்வு, தனுசு ராசிக்கு தெளிவு, மகர ராசிக்கு ஆரோக்கியம், கும்ப ராசிக்கு இரக்கம், மீன ராசிக்கு ஆனந்தம். ஆக மொத்தம் நாளை பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு நல்ல நாளாக தான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் சுறுசுறுப்பு இல்லாமல் செயல்படுற மாதிரி இருக்குது. ஏன்னா மனசில் கொஞ்சம் குழப்பங்களும் பதட்டமும் கூடவே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி நிதானத்தோடு செய்கிறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருந்தால் அதை தள்ளி வைக்கிறது நல்லது. பயணம் செய்யும் போதோ இல்லைன்னா வந்து குறிப்பாக மிஷினில் வேலை செய்யும் போது கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து சாதகமான நாளாக அமையறதுக்கு உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அப்போ தான் உங்களோட இலக்குகளை நீங்கள் அடைய முடியும். பதட்டத்தை குறைக்கணும். தெளிவாக மனசை வச்சுக்கிட்டு நீங்கள் இன்றைக்கி வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட அதிகமான கடினமான உழைப்பு இன்றைக்கி பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். முக்கியமாக எல்லா விதமான ஆற்றலையும் நீங்கள் பயன்படுத்தி ஆகணும். அப்போது உங்களோட பணி நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடியதாகவும் தனித்திறமைகளை காட்டக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட பதட்டம் இருக்கிறனால அதை அவங்கக்கிட்ட காட்டாமல் நகைச்சுவை உணர்வோட பேசுகிறது, நல்லா பழகிறது நல்லது. அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலும் நல்லிணக்கமும் அதிகரிக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு குறைவாக இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமாக முயற்சிக்கிறது நல்லது. அப்போ தான் வந்து உங்களோட குழப்பங்கள் நிறைஞ்ச நாளை முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை காரணமாக ஆரோக்கியத்தில் கவலை ஏற்படும். அதனால் தெளிவாக மனசை வச்சுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக தான் இருக்கும். கொஞ்சம் பணவரவு இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தும். திருமண சுப முயற்சிகளில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் சிலருக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் சிலருக்கு பதவி உயர்வும் வருமானமும் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது குறிப்பாக ஒரு சிலருக்கு இன்றைக்கி வந்து வெற்றியை பெறுவதற்கு கொஞ்சம் பொறுமையாக சில காரியங்களை செய்கிறது நல்லது. என்ன ஒரு தடைகள் இருந்தாலும் அதை திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அந்த தடைகளை தாண்டி வர முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக தான் உழைக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு பலன் இல்லைன்ற மாதிரி வருந்த வேண்டாம். உங்களோட பணிகளை தவறுகள் ஏற்படாமல் செஞ்சிங்கன்னா நாளை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களை ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி மனசில் இருக்கிற குழப்பங்களை தீர்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்யோன்யமும் அன்பும் அதிகரிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. சில நேரங்களில் பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது ஒரு சிலருக்கு. அதனால் பணத்தை கவனத்தோடு கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தலாம், இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. லைட்டாக சின்னதாக முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா நாளை வந்து பிரச்சனை இல்லாமல், அதுவும் குறிப்பாக பணப்பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர்கள் உங்களோட படிப்பில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் குழப்ப வேண்டாம். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் குறையும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சீராக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேணாம். தேவையில்லாத விஷயத்துக்கு எந்த ஒரு காரணமும் இல்லாமல் பதட்டம் அடையாமல் பொறுமையாக உற்சாகத்தோடு இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல பேர் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி. வேலை பளு கொஞ்சம் இல்லாமல் தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு அது வருத்தத்தை ஏற்படுத்தும். கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க மூலியமாக சில நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெருசாக பாதிப்பு எதுவும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உறவில் சின்னதாக விரிசல் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுமூகமான உறவை மேற்கொள்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அப்போது தான் நல்ல ஒரு புரிதலை கொண்டு வர முடியும். முடிஞ்சால் வெளியில் போயிட்டு நாளை வந்து கொஞ்சம் சந்தோஷமாக கழிக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கு பேசி முடிவெடுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குடும்பத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கும் அதிகமாக சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு குறைவு இருக்கிறனால கொஞ்சம் பார்த்து செலவு கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சூடு மட்டும்தான், சூடு சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிகமான நீரையும் அதே மாதிரி வேலை வேலைக்கு சரியான நேரத்தில் சாப்பிட்றதும் நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். செலவுகளை தவிர்த்து மற்றபடி இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி எல்லாரையும் இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா ஆஃபீஸில், வீட்டில், அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட ஆதரவை பெற முடியும். இன்றைக்கி வந்து சொத்து சம்மந்தமான வழக்குகளில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சிகரமாக வச்சுக்கிறது நல்லது. எல்லா வேலைகளையும் எல்லா செயல்களையும் மகிழ்ச்சியாக ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் விழிப்புணர்வும் உங்களை நல்ல ஒரு வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய நாளாக கொண்டு போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலையில் கொஞ்சம் சின்ன சின்ன சறுக்கல்கள் இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் வேலையில் நல்ல ஒரு திருப்தி அடையக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை இன்றைக்கி தன்னிச்சையாக செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட இன்றைக்கி மகிழ்ச்சிகரமாக நாளை கொண்டு போக முடியும். முடிஞ்ச அளவுக்கு புரிதலை வளர்க்குறதுக்கு வெளியில் போகிறது, சந்தோஷமாக வெளியில் சாப்பிட்றது, ரெண்டு பேரும் அந்யுன்யமாக பேசி இருக்கிற பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு நாள் உகந்ததாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா இருக்குது. அதே மாதிரி குடும்ப செலவுகளும் இருக்கிறனால பிரச்சனை எதுவும் இல்லை. சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருக்கும். முடிஞ்சாலும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் மன உறுதியும் அதிகமாக இருந்ததுன்னா ஆரோக்கியத்தில் எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து காலையிலேயே கொஞ்சம் செய்திகள், நல்ல செய்திகள் வந்து சேர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்களோட உதவிகள் இன்றைக்கி கிடைக்கும். தொழில் சம்பந்தமான நவீன கருவிகள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முயற்சிகளை நல்ல பலன் தரும். வீட்டு தேவைகள் இன்றைக்கி பூர்த்தி ஆகிற நாளாக இருக்கும். சுபகாரியங்கள் உங்களுக்கு இன்றைக்கி கைகூடி வரக்கூடிய நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேருந்து உங்களை நீங்கள் டென்ஷன் ஆக்காமல் ரிலாக்ஸாக பாட்டு கேட்குறது, சினிமாவுக்கு போகிறது, அந்த மாதிரி சில காரியங்களை செஞ்சிங்கன்னா மனசை ரொம்ப மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நாளை கொஞ்சம் மகிழ்ச்சியாக எடுத்துக்கிட்டு போக முடியும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். அதே மாதிரி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற திறமையை முழுசாக காட்டி உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. கொஞ்சம் நீங்கள் கேஷுவலாகவோ இல்லை வந்து சோம்பேறித்தனமாக இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு சுறுசுறுப்பாக உங்களோட வேலைகளை முடிக்கிறது நல்லது. இல்லைன்னா தாமதங்களும் தவறுகளும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் அந்த பிடிவாதமும் ஈகோ மாதிரி ஒரு கேரக்டரும் ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக ரெண்டு பேரும் வெளியில் போகிறது நல்லது. இல்லைன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் காணப்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை தரும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சேமிக்கிறதுக்கு குறைஞ்ச வாய்ப்பு தான் இருக்குது, இருந்தாலும் கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கூட பிறந்தவங்க ஆரோக்கியத்துக்காக இன்றைக்கி வந்து பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு செயல்களையும் சுறுசுறுப்போடு செஞ்சு முடிக்கிறதுனால உங்களோட நாள் வந்து இன்றைக்கி நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுத்திங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற சிறிய முயற்சிகள் கூட பெரிய வெற்றியை அள்ளித்தரும். அதே மாதிரி பசங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் விஷயமா சில தடைகள் இருந்தாலும் லாபங்களுக்குள்ள எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்குது. கடன்கள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களும் அனுசரணையாக இருப்பாங்க, உதவியாக இருப்பாங்க. மேலதிகாரிகளும் உங்களை பாராட்டத்தக்க வகையில் உங்களோட வேலைகள் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணையோட இன்றைக்கி முழுக்க முழுக்க அன்பாக நடந்துக்கிறது நல்லது. அவங்கள நல்லா புரிஞ்சிக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி நாள் முழுக்க சந்தோஷமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்கும், செலவும் இருக்குது. அதனால் சேமிக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் சேமிக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேமிக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கூட பிறந்தவங்களோட இல்லைன்னா பசங்களோட ஆரோக்கியத்தில் இன்றைக்கி சின்ன சின்ன பிரச்சனைகளை செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களோட ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி ஒரு சமமான நாளாக தான் இருக்குது. வரவும் இருக்குது, செலவும் இருக்குது, நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். பார்த்து பொறுமையாக நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் சுப நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலையில் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக அமையும். நண்பர்களோட உதவியால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு லாபகரமான பலன்களை இன்றைக்கி அடைய முடியும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் எல்லா இடத்துலையும், அதாவது குடும்பத்துலேயும் சரி வேலையிலையும் சரி, கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால உங்களோட செயல்களை செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனசை மகிழ்ச்சியாகவும் பாசிட்டிவ் தாட்டோடவும் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக்கி கொள்வது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ஈஸியாக செய்ய முடியும். ஆனாலும் அதிகமான வேலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுப்புகளும் அதிகமாகிறதுனால நல்ல ஒரு சிந்தித்து செயல்பட்டு திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செய்கிறதுனால நல்ல பேரும் வேலையில் நல்ல ஒரு திறமையை காட்ட முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க, இவ்வளோ நாள் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கண்டினியூ பண்ணாமல் இன்றைக்கி உட்காந்து பேசி உங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது நல்லது. புதன் பகவானுக்கு இன்றைக்கி கொஞ்சமாக வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல ஒரு நல்லிணக்கத்தையும் அன்பையும் பாசத்தையும் இன்றைக்கி அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருப்பார். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி உறவுகள் நிறைய வரா மாதிரி இருக்குது. அதிகமான பொறுப்புகள் இருக்குது. அதனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சாப்பாட்டு விஷயத்துலையோ இல்லைன்னா சூடான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். அதை வந்து சமாளித்து நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட உழைப்பின் மூலிமா வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து கூட இருக்கிறவங்கள வீடாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட வளர்ச்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் இருக்கிற உறுதியோடு ஈடுபட்டீங்கன்னா உங்களால் தடைகளை மாற்றி வெற்றி படிக்கட்டுகளாக மாற்ற முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா கொஞ்சம் பயணம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் அலைச்சலையும் டென்ஷனையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வேலையில் அனுசரித்து போகிறதோ இல்லைன்னா பயணங்களை அடுத்தவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா நல்ல பலனை தரும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இன்றைக்கி இருந்தீங்கன்னா நாளை கொஞ்சம் நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களோட அணுகுமுறையை மாற்றிக்கொள்வது நல்லது. ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் செலவும் ஒன்றாவே இருக்கிற மாதிரி இருக்குது. சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு மகிழ்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பசங்களால் செலவுகள் இருந்தாலும் அந்த செலவுகள் தேவையானதான்னு பார்த்து செலவு செஞ்சிங்கன்னா நல்லா பலனாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எதுலேயும் அதிகமாக வருத்திக்காமல் கேஷுவலாக ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியோட நாளை கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுப காரியங்கள் கொஞ்சம் கைகூடி வரும். குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் செலவுகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவலையாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக உழைக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை இன்றைக்கி நல்லா இருக்கும். சேமிப்பு உயர்வதற்கு வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்தி கொள்வது நல்லது. இன்றைக்கி நாளில் கொஞ்சம் அனுகூலமாக சில காரியங்களை செய்கிறதுக்கு எல்லா விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது அவசியம். இன்றைக்கி வந்து மனசை ஓரளவுக்கு மோட்டிவேட் பண்ணி, அதாவது பாசிட்டிவான எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் நேர்மறையான எண்ணங்களோட இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, கடினமாக தான் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காமல் நகைச்சுவை உணர்வோட அவங்க கூட இன்றைக்கி பேசும்போதோ பழகும் போதோ நல்லுறவை பராமரிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்குது, விரயம் அதிகமாக இருக்குது. பணத்தை வந்து வருவாயும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தேவைகளை இன்றைக்கி பூர்த்தி செஞ்சுக்க முடியும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் உங்களோட ஆரோக்கியத்தை தைரியமாக எதிர்கொள்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு கவலையும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் மகிழ்ச்சி தர விஷயங்கள் இன்றைக்கி உங்களை தேடி வரும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல உழைப்புக்கேற்க உங்களோட உழைப்புக்கேற்ப நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள் இன்றைக்கி கைகூடும். வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து எதிர்பாராத நன்மைகள் உங்களை தேடி வரும். அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை தரும். விருந்தினர் வந்து இன்றைக்கி வருகை வந்து உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். அதனால் இன்றைக்கி நாளை வந்து மகிழ்ச்சியாகவே கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிறப்பான உற்சாகமான வாய்ப்புகள் காத்திருக்கு. உங்களோட வேலை செய்கிற சூழ்நிலை பார்த்திங்கன்னா இனிமையாக இருக்கும். மகிழ்ச்சியோட வேலையை செய்வீங்க. எல்லா காரியங்களையும் திட்டமிட்டு செய்கிறனால நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மறையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அன்பை இன்னைக்கு நிரூபிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உதாரணமாக உறவினர்கள் வருகை, குழந்தைகளோட சந்தோஷம், வெளியில் போகிறது, அந்த மாதிரி சில நல்ல காரியங்கள்னால மனசில் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஆனந்தமும் அன்பும் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி உங்களோட கடின உழைப்புக்கான ஊக்கத்தொகை இன்றைக்கி வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண வரவும் நல்லாவே இருக்குது. சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆக மொத்தம் உங்களுக்கு பண விஷயத்துலையும் இன்றைக்கி நல்லா இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிறப்பாக உங்களோட ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். ஆக மொத்தம் இன்றைக்கி மற்ற ராசிகளை விட மகர ராசிக்கு இன்றைக்கி யோகமான ஒரு நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் தாமத பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மனசை வந்து அமைதியாகவும் மனசில் தைரியத்தோடவும் உங்கள் நாளை இன்றைக்கி கொண்டு போக வேண்டிய அவசியமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஒற்றுமை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலியமாக சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிற பணத்தை வச்சு கொஞ்சம் கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து நம்பிக்கையை வளர்த்து கொள்வது அவசியமாக இருக்கும். உங்களோட எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துட்டு நேர்மறையான எண்ணத்தோட இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா உங்களோட தன்னம்பிக்கையோட இன்றைக்கி நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களும் சப்போர்ட்டாக இல்லை. அதனால் நீங்களே வந்து உங்களோட வேலைகளை ஓய்வு இல்லாமல் செய்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலையை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனநிலையை லேசாக வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் நம்ம வந்து குத்தங்குறை கொண்டி பிடிக்காமல் அமைதியாக வந்து இன்றைக்கி பேசி பழகுனீங்கன்னா நல்ல ஒரு நாளை பொறுமையாக சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நிதி நிலைமையில் கட்டுப்பாடோடு இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கடன் பிரச்சனை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெந்நீர் அதிகமாக பருகிறது நல்லது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் பலவீனமாக காணப்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சில நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சந்திராஷ்டமும் இருக்குது. அதனால் குழப்பங்களும் தடை தாமதங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிறது நல்லது. மதியத்துக்கு பிறகு வந்து இன்றைக்கி உங்களுக்கு நாள் கொஞ்சம் சிறப்பானதாக இருக்கும். உங்களோட அறிவுபூர்வமான செயலை கொண்டு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்கள் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்கள் நாளை சாதகமாக்கிக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி குழப்பம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக பணியாற்றுவீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி கொஞ்சம் மதியம் வரைக்கும் கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தாலும் வேலைகளில் தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி வேலை அதிகமாக இருக்கிறதுனால மனசை கொஞ்சம் வருத்திக்காமல் மனசை ஒருநிலைப்படுத்தி வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்தை கூட பெருசாக ஆக்குற மாதிரி இருப்பீங்க. அதை துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியான போக்கு இன்றைக்கி நாளை வந்து சிறந்ததாக கொண்டு போகும். வெளியில் போயிட்டு வர்றதுக்கு பாருங்கள், இல்லைன்னா அமைதியாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற பணம் பத்தாது. அதனால் கடன் வாங்கிறதுக்கு முயற்சி செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வாமை, அதாவது சளி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது, இருமல் இருக்கிற மாதிரி இருக்கும். குளிர்ச்சியான உணவுகளை இன்னைக்கு தவிர்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. நாளை வந்து நல்லபடியாக கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண பண்ண வியூஸ் நல்லா வர வர குரு பெயர்ச்சி பலன், அது இல்லாமல் லைவ் வீடியோஸ் போடுறதுக்கு விருப்பமாக போட முடியும். நன்றி, வணக்கம்.